திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி கணக்கன் தெருவில் பழமையான ஏழை மாரியம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் நடைபெறும் சித்திரை திருவிழா நேற்று திருவிளக்கு பூஜையுடன் தொடங்கி 10 நாட்கள் நடைபெற உள்ளது. மாலை நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் மன்னார்குடியின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பெண்கள் பங்கேற்று குத்துவிளக்கினை அம்மனாக பாவித்து குங்குமம் கொண்டு பூஜைகள் செய்து வழிபட்டனர். பின்னர் திருவிளக்கு மற்றும் அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. முக்கிய விழாவான காவடி திருவிழா வெள்ளிக்கிழமை நடைபெறவுள்ளது.
ஓம் கிரீம் தானியலட்சுமி நமஹ. ஓம் கிரீம் தீப்திலட்சாதி நமஹ. ஓம் அம்பாதி நமஹ. ஓம் திரிகோணகா ஓம் சுமங்கல்லி நமஹ. ஓம் சுமகர்தி நமஹ. ஓம் சுரேஷாட்யாய தீராஜ நமஹ. தீரசமர்ச்சிதாய நமஹ. ஏஷண்ய குசுமாராத்யாய நமஹ. நமஹ விஜ்ருமாபாத நமஹ. விஷ்ணுயோன்னி நமஹ. உதாரகீர்த்தனே நமஹ. உத்தமாய நமஹ. புஷ்கரேక్షణாய நமஹ. பரஸ்மை தோஷ்யே நமஹ. பரஸ்மை ஸ்ரீ கணாகணாதி நமஹ. லோகபுரண சம்பூலாய நமஹ. சுப்தாய ராமபாராதன பீதாய நமஹ. நந்தி வித்யா.